அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுடைய ஆளுமை பண்புகள், ஆளுமையின் பல பரிமாணங்கள், அவருடைய அறிவாற்றல், அவருடைய பரிவு, அவருடைய செயல்திறன், அவருடைய சொற்கள், அவருடைய தலைமை பண்புகள் என்று பலவற்றை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று முதல் இயேசுவின் உணர்வு மேலாண்மை, இமோஷனல் மேனேஜ்மெண்ட் என்பதை பற்றி ஒரு சில நாட்கள் தொடர்ந்து உங்களோடு பகிர விரும்புகின்றேன். உலக சுகாதார நிறுவனம் பத்து திறன்களை வாழ்வியல் திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் என்று பட்டியலிட்டிருக்கிறது. அவற்றை மாணவ மாணவிகளுக்கு, இளைஞர்களுக்கு எல்லா கல்வி நிறுவனங்களும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பத்து திறன்களை, வாழ்வியல் திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் என்று ஒரு பட்டியலிட்டிருக்கிறது. அந்த பத்தும் என்னவென்றால் self awareness, empathy, critical thinking, creative thinking, decision making, problem solving, communication skills, relational skills, stress management, emotional management என்று பத்து. இந்த பத்தையும் கோர் லைஃப் ஸ்கில்ஸ், அடிப்படை வாழ்வியல் திறன்கள் என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிவித்திருக்கிறது. இவை அனைத்தும் நம் அனைவருக்கும் தேவை. அதை மாணவ பருவத்திலேயே கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எப்படி நிறைவாழ்வு வாழ முடியும் என்று இன்றைய கல்வியாளர்கள், அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பத்து வாழ்வியல் திறன்களில் ஒன்றுதான் உணர்வு மேலாண்மை, இமோஷனல் மேனேஜ்மெண்ட். நம்முடைய உணர்வுகளை நாம் மேலாண்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய உணர்வுகள் நம்மை ஆளுகை செய்யக்கூடாது, நாம் தான் உணர்வுகளை ஆளுகை செய்ய வேண்டும், மேலாண்மை செய்ய வேண்டும். இயேசு அனைத்து உணர்வுகளையும் நன்றாக மேலாண்மை செய்தார் என்பதை உளவியல் பார்வையில் நற்செய்தி நூலை வாசிக்கின்ற பொழுது நாம் வாசித்து வியக்கின்றோம், மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றுகின்றோம். நம் வாழ்வில் நேர்மறையான உணர்வுகள், எதிர்மறையான உணர்வுகள் இரண்டும் இருக்கின்றன. இரண்டையும் நாம் மேலாண்மை செய்ய வேண்டும். ஆகவே இன்று முதல் இயேசுவின் உணர்வு மேலாண்மை பற்றிய பல செய்திகளை ஒவ்வொரு நாளும் நான் உங்களோடு பகிர்கின்றேன். இன்று இயேசு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மனிதராக இருந்தார். உணவியல் உளவியல் பார்வையில் நிறைவு என்பது மகிழ்ச்சி. எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். வாழ்வில் என்ன நேர்ந்தாலும் மகிழ்ச்சி, அடிப்படை மகிழ்ச்சியை நாம் இழந்து விடக்கூடாது. அந்த மகிழ்ச்சியை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் உணர்வு மேலாண்மையின் முதல் படி. இயேசு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மனிதராக வாழ்ந்தார். யோவான் பதினஞ்சு பதினொன்று, என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். ஆகவே என் மகிழ்ச்சி, இயேசுடைய உள்ளத்தில் எல்லா நேரமும் அடிப்படை மகிழ்ச்சி இருந்தது. அவர் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மனிதராக வாழ்ந்தார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாமும் இயேசுவைப் போல என்ன நேர்ந்தாலும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக, மகிழ்ச்சியை இழந்து விடாதவர்களாக வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.